வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி சுவிஸ் செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த செய்தி வைரஸ் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஆம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் நைன்டீன் என்ற பெயரில் கொரோனா தாக்குதல் உலகளாவிய ரீதியிலே பரவலாக பலருடைய சொத்துக்களை மாத்திரமல்ல, உயிர்களை மாத்திரமல்ல, அவர்களுடைய சொந்தங்கள் மற்றும் அவர்களுடைய சுகங்களையும் அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் போட்டு மிதித்தெறிந்து அது எரித்தெறிந்ததாக ஒரு ஒரு பெரிய ஒரு கண்டத்தை தாண்டி நாங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் அந்த கொரோனா தாக்குதலின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் இப்பொழுதும் பரவலாக அந்த கொரோனா தாக்குதலிலிருந்து மீளாத அளவிற்கு இருந்து கொண்டிருப்பதையும் மற்றும் அவர்கள் அந்த கொரோனா தாக்குதலிலிருந்து தங்கள் தம்மை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு நாடு நாடிலே இருக்கின்ற ஒவ்வொரு நாட்டினுடைய அரசும் கட்டாயமாக அவர்கள் தடுப்பூசி போட வேண்டும் என்று அந்த தடுப்பூசி போடப்பட்டதன் காரணத்தினால் ஒன்று தொடக்கம் மூன்று தடுப்பூசி போட்டவர்களும் இருக்கிறார்கள். அதனால் பக்க விளைவாக பலர் இறந்தும் இருக்கிறார்கள். சளி தொல்லை மற்றும் அவருடைய நுரையீரல் பாதிப்பு என்று பல விடயங்கள், மூச்சு பிரச்சனை என்று பல நோய்களினால் பாதிக்கப்பட்டு இப்பொழுதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாடுகளிலேயும் வயோதிபர் மடங்களிலே அந்த நேரங்களிலே, அதாவது கொரோனா தாக்குதலின் அந்த நேரங்களிலே எத்தனையோ ஆயிரக்கணக்கான வயோதிபர்கள் இறந்ததாகவும் அதனை வெளியே காட்டாமல் அவர்கள் மறைத்து விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கு. அந்த கொரோனா தாக்குதலை தாண்டி இப்பொழுது ஒரு காய்ச்சல் என்ற ரீதியிலே ஒரு தொற்று நோயாக அந்த காய்ச்சல் பரவி வருகிறது. பெரிய உயிர் சேதங்கள் இல்லாவிட்டாலும் நிச்சயமாக அவருடைய ஆரோக்கிய சேதம் இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு தொற்று நோய் என்பதை நாங்கள் ஆராய்ச்சியாளர்கள், இந்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் மாத்திரமல்ல, வைத்தியர்கள் மாத்திரமல்ல, நாங்களும் அனுபவபூர்வமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. காரணம், ஒரு குடும்பத்திலே ஒருவருக்கு அந்த காய்ச்சல் வந்துவிட்டால் அந்த குடும்பம் முழுவதும் அந்த காய்ச்சலால் பாதிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே மாதக்கணக்கிலே அவர்களுக்கு அந்த இருமல், மூச்செடுப்பு என்ற பல வகையான உபாதைகளினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பலர் தொழில் நிறுவனங்களிலே கூட, தொழில் அலுவலகங்களிலே கூட அந்த காய்ச்சல் அனைவருக்கும் பரவி சில அலுவலகங்கள் கூட முழுதாக பூட்டப்பட்ட அலுவலகங்கள் கூட இருக்கிறது. அந்த வகையிலே இந்த காய்ச்சல் உலகளாவிய ரீதியிலே இருக்கிறது. அதே வழியிலே சுவிட்சர்லாந்திலே அதிகமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
அந்த வகையிலே மற்றவர்கள் கூறுகின்ற பொழுதும் அவர்கள் எங்களோடு பேசுகின்ற பொழுதும் அவருடைய அவர்களிடத்தில் நாங்கள் வினாவுகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்ற நான் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு கிழமை கணக்காகிறது, எங்களுக்கு இன்னும் காய்ச்சல் சுகமாகவில்லை, இருந்தாலும் பல களைப்பாக இருக்கிறது மற்றும் இருமல் போ நிறுத்தப்படவில்லை, இருமல் நாங்கள் வைத்திய ஆலோசனை பெற்று மருந்தை பாவித்தாலும் கூட இந்த இருமலோ காய்ச்சலோ நின்ற பாடில்லை என்று கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பலருக்கு இந்த காய்ச்சல் தொடர்ந்து தொற்று நோயாக பரவிக்கொண்டிருக்கிறது, சற்று அதிகமாகவே பரவிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே Lanka four ஊடகம் உங்களை எச்சரிப்பதாக மாத்திரமல்லாமல் தயவு செய்து நீங்கள் இப்படியான இருமுகின்றவர்களுக்கு இடையிலோ அல்லது இப்படியான காய்ச்சல் உள்ளவர்களுக்கு இடையிலோ நீங்கள் பழகி உங்களுக்கும் அந்த சுக இனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியமாக இருங்கள். ஆரோக்கியமான எங்களுடைய வாழ்க்கைதான் உலகத்தின் ஆரோக்கியத்தை கட்டியெழுப்ப முடியும் என்பதும், மற்றும் எங்களுக்கு ஒரு இப்படியான வைரஸ் தொடர்பான தொற்று நோய் வருமாக இருந்தால் எங்கள் பிள்ளைகளையும் சொந்தங்களையும் எங்களுடைய தொழிலையும் பாதிக்கும் என்பது எமக்கு அனைவருக்கும் தெரியும். நாங்கள் பல கண்டங்களை கடந்து வந்திருக்கின்றோம், பல தொற்று நோய்களை கடந்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில இதுவும் ஒரு தொற்று நோயாக நினைத்து தயவு செய்து நீங்கள் அனைவரும் பக்குவமாக இருக்குமாறு Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. இது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் எங்களுடைய Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தை லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.